முருங்கை மரத்துக்கு தண்ணி கட்டியாச்சு. விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனால டவுனில் இருந்து கூட பாருங்க எல்லா மரமும் வச்சுருக்கோம். அடுத்து தென்னை மரத்துக்கு தண்ணி கட்டலாம். இப்போ முருங்கை மரத்துக்கு தண்ணி பாஞ்சிகிட்டு இருக்கு. முருங்கை மரம் நிறைய காய் வச்சிருக்கு, சரியான காய் வச்சிருக்கு. கொய்யா மரம், சீத்தா மரம், மாதுளை மரம் இருக்குது. அந்தாண்ட ஒரு தென்னை மரம் இருக்குது. அதுக்கெல்லாம் தண்ணி கட்டுவோம், ஏன்னா வெயில் காலம் வந்துடுச்சு. பாருங்க, மாதுளை மரம், மாதுளை மரம், மாதுளை மரத்துக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அது காரை போடக்குள்ளே விட்டுட்டு கட்டிட்டோம். மாதுளை மரம் நிறைய இப்போ காய்க்குது. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் ஒன்று கூட பறிக்கல. எல்லாம் அந்த பக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பறித்து சாப்பிட்டுறாங்க. இவ்வளோ பெரிய மரம் நல்லா தான் காய்க்குது. ஆனால் இது வரைக்கும் ஒன்று கூட அறுத்ததில்லை. அது சீத்தா மரம், அது கொய்யா மரம், ஒரே ஒரு தென்னை மரம். ரெண்டு மரம் ஊர்லேருந்து கொண்டாந்து வச்சோம் அண்ணன் வீட்டிலேருந்து. அந்த வீடு கட்டவங்க பக்கத்தில் ஊருக்கு நான் ஊருக்கு போயிட்டேன். தென்னை குருத்தியை வெட்டிக்கிட்டானுங்க காம்பவுண்ட் சுவர் போடக்குள்ள, பைத்தியக்கார நாய்ங்க. அது அப்படியே காஞ்சி போயிடுச்சு. ஒரு தென்னை மரம் நல்லா காய்க்கும். ஒரு ட்ரிப்பு மரம் ஏறி க்ளீன் பண்ணால் முந்நூறுரூபா. தேங்காய் தள்ளிட்டு ஓலையை வெட்டி போட்டு போயிடுவார். நாம் தான் எல்லாம் அள்ளி எல்லாம் பண்ணணும். முந்நூறுரூபா. ஆனால் அந்த முந்நூறுரூபாய்க்கு தேங்காய் விற்று ஒரு இரநூறுபாய்க்கு விற்றுருவோம் தேங்காய். அவ்வளோ தேங்காய் எண்ணெய் இந்த தடவை தேங்காய் எண்ணெய் காய இது பண்ணியிருக்கோம், காய வச்சு எண்ணெய் ஆட்டிக்கிட்டு வந்திருக்கோம். இருக்கும் கொட்டை இல்லாத கொய்யா பழம், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பாரு, காலையில் எந்திரிச்ச உடனே என்ன வேலை? அந்த விவசாய குடும்பத்தில் வ பிறந்ததுனால அந்த பழக்கம் பாருங்கள், சிட்டிக்குள்ளே வந்து கூட எனக்கு உடலை தண்ணி கோழியெல்லாம் திறந்து விடாதுக்கு முன்னே காலையில் ஆறு மணி வந்து இப்படி தண்ணி விட்டுட்டா அது ஏழரை எட்டு மணிக்கு தான் கோழி திறந்து விடுவோம். பாருங்கள், நேற்று தேங்காய் தள்ளணும், நிறைய தேங்காய் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டேன், இன்னும் மீதி இருக்குது. இளநீ ஒரு இருபது இளநீ தள்ளணும், வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் வாங்க இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் செய்ய இந்த ரெண்டு தேங்காயும் உரிக்கலாம். விவசாயம் பண்ணுறவங்க எல்லாம் பார்க்குறவங்கெல்லாம் இதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் பாருங்கள், தூங்கி எழுந்திரிச்சு வந்த உடனே என்ன வேலை நடக்குதுன்னு. தண்ணி அந்த தென்னை மரத்துக்கு தண்ணி பாயிட்டோம். ஆறு மணி ஆகுது, எட்டு மணிக்கு தான் கோழி திறந்து விடுவோம். அதுக்குள்ளே ஃபுல்லாகிடும். ஆன பின்னாடி கோழி திறந்து விடலாம். எல்லாம் சீச்சி வச்சிருக்கோம், கோழிங்க எல்லாம் கிளச்சிருச்சுன்னா தண்ணி நிற்காது. ஒரே தென்னை மரம் தான். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தள்ளுவோம், ஒரு நூறு காய் தள்ளுவோம். தள்ளிட்டா ஒரு ஐம்பது காய் விற்றுட்டு ஐம்பது காய் வச்சுக்குவோம். கம்மி விலைக்கு கொடுப்போம். ரெண்டு தேங்காய் இருபத்தஞ்சி ரூபான்னு எல்லாம் பக்கத்தில் இருக்கவங்களே எல்லாம் பத்து பாஞ்சுன்னு வாங்கிக்குவாங்க. வாங்க, இன்றைக்கி சண்டே, அடுத்தது என்ன ஸ்பெஷல் பார்க்கலாமா? வாங்க. வேறு தண்ணி ஓஸ் போட்டு வருது தெருவுலேருந்து வெளியிலேருந்து. அது இன்னும் ஒரு மணி நேரத்தில் தென்னை மரம் ஃபுல்லாக ஆகிடும். எல்லாம் எல்லாம் ஃபுல்லாக ஆகிட்ட பின்னாடி கோழி திறந்து விடலாம்.